காமிக்கல, பக்கத்தில் வாங்களே. பாருங்க, அழகான பேங்கிள். மேம் வந்து இந்த saree purchase பண்ணுறவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாங்க.
சாரியை ஃபர்ஸ்ட் ரீல்ஸ்ல காட்டுங்க, நான் வளையல எடுத்து காட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க.
இல்லை மேம், அதாவது சாரியோடைய சாரியை விடவே பார்த்தீங்கன்னா பேங்கிளோட காஸ்ட் வந்து ஜாஸ்தி.
கண்டிப்பா ஜாஸ்தி ஜாஸ்தி.
ஆனால் மேம் வந்து கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த எல்லா ஒரு சப்போர்ட்டுக்காக தான் கொடுக்குறாங்க. நம்ம பேஜ் பார்க்குறவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் பண்ணி சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க.
கண்டிப்பாம்மா. இது ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் நம்ம காட்டணும் இல்லையாம்மா, அதே மெட்டீரியல் தான், அதே கட் ஒர்க்,
அதே மெட்டீரியல் கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும்.
டிசைன் மட்டும் மாறுது.
டெய்லி ஒர்க்லாம் ரொம்ப ஆப்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ரோல் சாரீங்க. ரோல் சாரியில் வந்து கலர் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 399 மட்டும்தான். ப்ளூ கலர், எல்லோ கலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க்.
பிங்க்.
இதில் எல்லா கலருமே சூப்பரான ஒரு கலர் தான். கனி வச்சிருக்கிற சாரி மட்டுமே கொடுங்கன்னு கேட்காதீங்க.
ஆமாம், கேட்காதீங்க.
எல்லா கலருமே சூப்பர் சூப்பரான கலர். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரீ ஷிப்பிங்லாம் உங்கள் வீடு வந்து சேரும். இல்லை டேரெக்டாக வாங்குறவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்கன்னு கேட்டிங்கன்னா, டேரெக்டாக வரவங்களுக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து இருக்குது. அதையும் நீங்கள் கேட்டு வந்து வாங்கிக்கோங்க.
இன்னொன்று என்னன்னா, இது இந்த ரோல் சாரீஸில் வந்து இந்த டிசைன் மட்டுமே கிடையாது.
ஆ
இதில் வந்து நிறைய கலர்ஸ் சார்ட்டு, நிறைய டிசைன் இருக்குது.
இருக்கு.
அதனால நீங்கள் இதில் டிசைன் வேணும்னா வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு ரோல் சாரீஸில் டிசைனும் கலர் சார்ட்டும் வேணும்னா உங்கள் பர்சனலாக நான் அனுப்பிச்சு கொடுத்துருவேன்.
ஆமாம், thank you. நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா சப்போர்ட்டுக்கும் thanks சொல்லிக்கிறேன். ரெகுலர் அப்டேட் எஸ்எஸ்ஆரிஸோடது வேணும் அப்படின்னா எஸ்எஸ்ஆரிஸ்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட் வந்துட்டே இருக்கும். அடுத்த வீக்கில் என்ன ஆஃபர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்த்துடலாம்.